Tube Tamil வணக்கம். ரஷ்யாவை இனி பார்த்து கொண்டிருக்க முடியாது. ரஷ்யாவினால் தமது நாட்டினுடைய ஆழ்புலத்திற்கும் உள்நாட்டிலும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கின்ற காரணத்தினால் எதிர் நடவடிக்கைகள் அவசியம் என்று பிரிட்டன் அறிவித்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ரஷ்யாவிற்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய 24 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களுக்கு பெறுமதியான திரை மறைவிலான வர்த்தகங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற 100 வரையான வர்த்தக கப்பல்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் ரஷ்யாவினுடைய ராணுவ இயந்திரத்திற்கு இவைகள் பெரும் துணையாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுபோல ரஷ்யா சீனாவினால் வரக்கூடிய ஆபத்துக்களை உய்த்துணர்ந்து பிரான்சும் போலந்தும் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை சிறப்பாக எழுதியிருக்கின்றன. அதுபோல அமெரிக்கா, போலந்து, பிரான்ஸ், துருக்கி ஆகிய நாடுகளும் தனியாக இணைந்து இன்னொரு ஒப்பந்தத்தையும் ரஷ்யாவினால் வரக்கூடிய ஆபத்துக்களை எதிர்கொள்வதற்காக செய்திருக்கின்றன. சீனா மீது அமெரிக்கா போட்டிருக்கின்ற 145% இறக்குமதி வரியை இப்பொழுது குறைத்து 80% மாற்றி இருக்கின்றது. காரணம், சீனா மீது அமெரிக்கா போட்ட வரியினால் சீனாவினுடைய வர்த்தகத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்றால் எத்தகைய பாதிப்பும் ஏற்படவில்லை. சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனாவினுடைய ஏற்றுமதி அளவை விட இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனாவினுடைய ஏற்றுமதி 8% அதிகரித்திருக்கின்றது. இதனால் சீனா மீதான பொருளாதார வரி தடையானது பாரிய பாதிப்பில்லாத நிலையில் சுவிட்சர்லாந்தில் இப்பொழுது சீனாவினுடைய உதவி பிரதமரும் அமெரிக்காவினுடைய நிதி அமைச்சரும் சந்தித்து இருதரப்பும் மகிழ்வுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இடைக்கால தடை ஒன்றை ஏற்படுத்தி வரி விதிப்பு திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தலாமா என்பது குறித்து இவர்கள் பேசியிருக்கின்றார்கள் என்றும் இருதரப்பிற்கும் இடையே வியாழன் ஆரம்பித்த பேச்சு இன்றும் தொடர இருக்கின்றது. ஒரு சரியான இலக்கை எட்டி தொடுவார்கள் என்று அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. அதேவேளை அமெரிக்க பிரதிநிதிகளிடம் சுவிட்சர்லாந்தும் தன்னோடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற வர்த்தக பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண்பதற்கு விரைவாக பேசுவோம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் பிரிட்டனுக்கு புதிய வரி சலுகைகளை அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. 27.5% இருந்த பிரிட்டனினுடைய கார்களுக்கான வரி இனி 10% தளர்த்தப்படுகின்றது. பிரிட்டனினுடைய இறக்குமதி பொருட்களுக்கு 10% வரி என்பது பிரிக்ஸ் நாடுகளில் பிரிட்டனுக்கு கிடைத்திருக்கின்ற மகத்தான வெற்றியாகும். இந்த குறைந்த வரி நிலையை இந்தியா பெரிய அளவில் பாவித்துக் கொள்ளும். இந்தியாவிற்கும் இது லாபமாக அமையும். இந்திய பொருட்கள் பிரிட்டனில் இருந்து வேறு வழியில் அமெரிக்காவிற்கு செல்லவும் முடியும் என்பதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஆதாயம் எதுவும் இல்லாமல் பிரிக்ஸ் மூலமாக பிரிட்டன் வெளியேறி அமெரிக்காவை ஆதாயமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ஐரோப்பாவை இணைத்து பிரிட்டன் சாதனை புரிவதாக கூறிக்கொண்டு அமெரிக்காவுடன் இப்படி ஒரு வர்த்தகத்தை செய்திருப்பதானது எதிர்காலத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை திட்டவட்டமாக கூற முடியவில்லை. ஆனால் பிரிட்டனினுடைய பொருளாதாரத்திற்கு இது ஆரோக்கியமான பக்கமாகவும், எப்படி ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து ஒரு வர்த்தகத்தை உருவாக்கினார்களோ அதுபோல பிரிட்டனும் அமெரிக்காவும் சமகாலத்தில் ஒரு புதிய வர்த்தகத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். முன்னர் பிரிட்டன் பிரதமர் இனிமேல் சர்வதேச ஒப்பந்தங்கள் என்பது உலகம் முழுவதற்கும் பொதுவாக கிடையாது, நாடுகள் குழுக்கள் குழுக்களாக செய்கின்ற ஒப்பந்தங்கள் மூலமாகத்தான் உலக ஒழுங்கு தீர்மானமாக போகின்றது என்பது அவர் கூறிய கருத்து தான். இதற்காகத்தான் அவர் அதை முன்னர் கூறினாரா என்பது கூட கேள்வியாகவே இருக்கின்றது. அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட், சீனாவினுடைய உதவி பிரதமர் கி லீ பேங்க் இருவரும் சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவை பொறுத்தவரையில் சீனாவுடன் பகைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ரஷ்யாவில் நேற்று செய்யப்பட்ட 20 ஒப்பந்தங்களும் ஏற்படுத்தி இருப்பதையும் மறப்பதற்கு இல்லை. அதேவேளை கிரீன்லாந்தை அசோசியேட் ஒப்பந்தம் என்று கூறப்படுகின்ற புதிய ஒப்பந்தம் ஒன்றின் மூலமாக கிரீன்லாந்தை பயன்படுத்தலாம் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. கிரீன்லாந்து நாடு டென்மார்க்கிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும் முதலாவது, இரண்டாவது அமெரிக்காவுடன் சிறப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்ய வேண்டும். இதன் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று அமெரிக்கா கருதுவதாக பெயர் குறிப்பிடாத அமெரிக்காவினுடைய முன்னணி அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அசோசியேஷன் ஒப்பந்தம் என்பதை அமெரிக்கா பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவினுடைய ஆதிக்கத்தை முறியடிப்பதற்காக மேலும் 3 தீவுகளுடன் செய்திருக்கின்றது. இந்த தீவுகளுக்கு உள்ளே அமெரிக்க ராணுவம் கேட்டு கேள்வி இல்லாமல் உள்ளே எந்த நேரமும் செல்லலாம். இந்த நாடுகளுடன் அமெரிக்காவினுடைய வர்த்தகம் வரி இல்லாமலே அமைந்திருக்கும். அமெரிக்க அதிபரனுடைய வரி போர் என்பது இத்தகைய இடங்களை எட்டி தொடுவதற்கான ஓர் ஆரம்ப நாடகமே என்பதை இந்த சம்பவங்கள் இப்பொழுது காட்டுகின்றன. பசிபிக்கில் இருக்கும் மைக்ரோனேசியா, பலாலு, மார்சல் தீவு ஆகிய 3 தீவுகளையும் அமெரிக்க ராணுவம் பயன்படுத்த போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். எனவே உலகம் ஒருவர் மீது மற்றவர் நம்பிக்கை இல்லாமல் தன்னைத்தானே உறுதி செய்கின்ற பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய ராணுவ பீடமாகிய பென்டகன் அதி உச்சக்கட்ட இரகசிய ராணுவ கட்டமைப்பை கிரீன்லாந்து நோக்கி நகர்த்த இருப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. இவ்வாறு இந்த நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது வர்த்தக போர் என்பதும் வரி போர் என்பதும் தாம் நினைத்த ஒரு பாதையில் செல்வதற்கான வேறு ஏதோ ஒரு மறைமுக திட்டத்தை வைத்து இவ்வாறான பதட்டங்களையும் பதகளிப்புகளையும் ஏற்படுத்தி இப்பொழுது அவற்றை தளர்த்தி மாற்றி அமைப்பதன் மூலமாக உலகம் தன்னை புதிதாக ஒரு நிலைப்படுத்திக் கொள்வதை காண முடிகின்றது. இதன் மூலமாக நேற்றிருந்த உலகத்தை விட இன்றைய உலகம் என்ன சிறப்பை பெற்றுவிட்டது என்றால், நேற்றிருந்த உலகத்தில் அதிக லாபம் உழைத்தவர்கள் அதே லாபத்தை தொடர வைப்பதற்கு இன்றிருக்கும் உலகத்தை மாற்றி போட்டிருக்கின்றார்களே அல்லாமல், இந்த இரண்டிற்கும் இடையே உலகத்தின் வல்லரசுகள் உலக வளங்களை தாமே பெருமளவில் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கான இரண்டாவது உலக மகா யுத்த கால 80 வரலாற்றின் பிந்திய அடுத்த வரலாற்றை தூக்கி போட்டிருக்கின்றார்கள். இதில் புதுமை எதுவும் இல்லை. பழைய கல்லை புதிய போத்தலில் அடைத்து உலக மக்களுக்கு ஜாலம் காட்டியிருக்கின்றார்கள் என்பதையே இந்த தொடர் நிகழ்வுகள் எல்லாம் காட்டுகின்றன. எனவே இது குறித்த சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். உலகம் எப்படி இருக்கின்றது, உலகம் எப்படி வாழ்கின்றது, இந்த உலக வாழ்க்கையை அறியாமல் நாங்கள் எப்படி வாழ்ந்து எப்படி வறுமையிலும் துன்பத்திலும் வாடுகின்றோம் என்பதை அறிந்து கொள்வதற்கும் உலக அறிவை மக்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அத்தகைய உலக அறிவையும் இந்த நடவடிக்கைகள் உலகத்தை எங்கு கொண்டு செல்லப் போகின்றன என்றும் அந்த உலகத்தினுடைய பயணத்தில் நீங்கள் எங்கே என்பதையும் விளங்கப்படுத்துவதற்கான எமது உலக செய்திகள் பாகம் 2 இப்பொழுது புத்தக வடிவில் வந்து மக்களிடையே வாசிக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கின்ற கருத்துக்களின்படியே இன்றைய உலக நிகழ்ச்சி திட்டம் நகர்ந்து கொண்டு இருப்பதையும் படித்து பார்க்கின்ற பொழுது புரிந்து கொள்ள முடிவதாக பலர் குறிப்பிடுகின்றார்கள். இதேவேளை இன்றைய கல்வி சிந்தனையில் முக்கியமான சிந்தனை, இன்று மக்களிடையே ஒருவர் தொலைபேசி செய்தால் அந்த தொலைபேசியை எடுத்து அவருக்கு பதில் கூறி எனக்கு நேரமில்லை, இதை செய்யலாம், செய்ய முடியாது என்று கூறாமல் அந்த தொலைபேசியை எடுக்காமலே விடுகின்ற பழக்கம் ஒன்று ஒரு பெரும் பழக்கமாக பலரிடையே மாறி வருகின்றது. இது தொலைபேசி இருப்பதனால் வரக்கூடிய நன்மைகள் எல்லாவற்றையும் கடந்த ஒரு பெரும் தீமையாக மாறப்போவதை நேற்று இது பற்றிய உரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தோம். அந்த இடத்தில் முதலாவதாக மகாபாரத போரை எடுத்து பார்க்க வேண்டும். அங்கே கைத்தொலைபேசி போல இருந்தது சங்கு சத்தம் தான். சங்கை ஊதினால் தன்னுடைய தந்தையாகிய அர்ஜுனனுக்கு அந்த சத்தம் கேட்கும் என்கின்ற நம்பிக்கையில் போரினால் போட்டப்பட்ட வியூகத்தை உடைக்க தெரிந்த அபிமன்யு அதை உடைத்து வெளியே வர முடியாத நிலையிலும் தொடர்பாடல் இருக்கின்றது தான் என்று 13ஆம் நாள் போருக்கு உள்ளே ஜெயத்திரதன் போட்ட வளையத்திற்குள்ளே மாட்டுப்பட்டு அதன் பின்னர் இந்த வளையத்தை உடைத்து வெளியே வர முடியாத நிலையில் சங்கை எடுத்து ஊதிய பொழுது அந்த சத்தம் கேட்காத இடத்திற்கு அர்ஜுனனை கண்ணன் அழைத்து சென்றிருந்ததனால் அர்ஜுனனுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை. அபிமன்யு போரில் மடிந்தார். இது இன்றைய கைத்தொலைபேசிகளுக்கு உதாரணமாகும். ஒருவருடைய தொலைபேசி தொடர்பு கிடைக்காத நிலை உருவாகுமாக இருந்தால், நாங்கள் அதை எடுக்காமல் விடுவோமாக இருந்தால் 13ஆம் நாள் போர் போல பேரழிவுகள் ஏற்படும். தொலைபேசி என்பது தொல்லை பேசி அல்ல. தொலைபேசி என்பது சத்தியப்பிரமாணம் எடுத்து பாவிக்கப்பட வேண்டிய ஒரு கருவியாகும். அங்கு தொலைபேசி செய்பவர்கள் பலர் தவறாக தொலைபேசி செய்தாலும் சரியான தொலைபேசிகளை எதற்காக எடுக்காமல் விடுகின்றார்கள் என்பதற்கு வாடகை கார் சாரதி ஒருவர் எம்மிடம் கூறியது, அந்த தொலைபேசியை எடுத்தால் அந்த நபருக்கு புதிதாக ஒரு வேலையை நீங்கள் கொடுத்து விடுவீர்கள் என்று அவர் அஞ்சுகின்றார். அவர் புதிதாக ஒரு வேலையை செய்ய விரும்பவில்லை. இந்த வேலையின் மாத சம்பளத்துடன் கதை முடிந்தது என்று வேலை செய்யாமல் இருக்க விரும்புகின்றார். எனவே அவர் தொலைபேசியை எடுக்காமலே விடுவதன் மூலமாக அந்த பணியை நிராகரிக்கின்றார். அவருக்கு வேலை செய்ய விருப்பமே இல்லை. அதுபோல அவர் இன்னொருவருக்கு எடுத்தால் மற்றவர் போனை எடுக்காமல் விடுகின்றார். அவருக்கும் இதே நிலைதான் இருக்கின்றது. இந்த நிலை இன்று உருவாகி கொண்டிருக்கின்ற தொலைபேசியின் அபாயமான நிலை. அதேவேளை அபிமன்யுவினுடைய ஆபத்தும், தந்தையினால் காப்பாற்றப்பட முடியாத அபிமன்யு இறந்த கதையும், தன்னுடைய மகனை காப்பாற்ற முடியாத அர்ச்சுனனுடைய கண்ணீர் கதையும் தொடர்பாடல் ஆகிய கைத்தொலைபேசியை எடுக்காமல் விட்டதனால் வந்த வினை என்பதை பாரத கதை காட்டுகின்றது. இதை பாடசாலைகளில் சொல்லிக் கொடுப்பது அவசியமாகும். இல்லையில் கைத்தொலைபேசிகளை பாவிக்காமல் விடுவது சாலை சிறந்தது அல்லவா? இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.